ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யாமினி தமிழுடைய நிமோம். இன்றைக்கி Yaminiprabhu vlogல பாண்டிச்சேரி ஒன் டே ட்ரிப்பில் என்னென்ன பிளேசஸ்லாம் கவர் பண்ண முடியும், அதுவும் ரொம்ப ஸ்பெஷலான பிளேஸும் கூட. ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா Auroville போங்க. ஆரோவில்ல போனீங்கன்னா கிட்ட போய் பார்க்க முடியாது, தூரம் இருந்தால் பார்க்க முடியும். ஏன்னா இப்போ அங்கே சுற்றி வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் நல்ல பிளேஸு, ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதாக இருக்கும். சின்ன பசங்களால் கண்டிப்பாக நடக்க முடியாது. வயசானவங்க, சின்ன பசங்க வச்சுட்டு இருக்கவங்க பஸ் அவைலபிளாக இருக்குது, பஸ்ஸில் போங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா அரவிந்தர் ஆசிரமம். அரவிந்தர் ஆசிரமத்தில் போய் மெடிடேஷன் பண்ணால் இன்றைக்கி வரைக்கும் எல்லாருடைய வேண்டுதலும் நடக்குன்றது கண்டிப்பாக எல்லாராலையும் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் பர்சனலாக என்னுடைய ஃபேமிலியில் அது ஒர்க் அவுட் ஆகுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா Auroville பீச். ஆரோவில்லேருந்து Auroville பீச்சுக்கு ரொம்ப நியர்பை. அது பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, அதை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மணக்குள விநாயகர். அந்த கோவில் ரொம்ப ஃபேமஸான கோவிலும் கூட. அங்கே நம்ம வேண்டக்கூடிய வேண்டுதல் எல்லாமே நடக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி போகிறவங்க இந்த சனீஸ்வரர் கோயிலை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சனீஸ்வரர் கோவில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரர் இருபத்தி ஏழு அடியில் இருக்கார். விநாயகரும் இருக்கும், பெரிய சிலை, முருகர் எல்லாம் அம்மன்லாம் இருக்கார். அதை விட நவகிரகம் ஒவ்வொன்றும் பெருசு பெருசாக இருக்கும். நீங்கள் அங்கே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு ராசிக்கான உருவங்களும் அங்கே பதிக்கப்பட்டிருக்கும். நட்சத்திரங்கள், எல்லா ராசிக்கான நட்சத்திரங்களும் இருக்கும். நீங்கள் ஒரே இடத்துல கும்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆஞ்சநேயர் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஆஞ்சநேயரும் கூட. இது எல்லாமே பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரே நாள்லேயே நாங்கள் கவர் பண்ணக்கூடிய பிளேசஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் யாமினி விலாகை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பற்றியான எல்லா டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.